Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய சினிபூத்துல cinema பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். எல்லாருக்குமே தல அஜித் அவர்களுடைய நடிப்புல எப்பப்பா இந்த விடாமுயற்சி வரப்போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் காத்துட்டு இருக்கு. ஆனா இந்த ஆறாம் தேதி தான்ப்பா அப்படின்னு சொன்னோன்னு எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தோஷம். ஆஹா வந்துருச்சு பக்கத்துல அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு குதூகலத்துல இருக்காங்க. இது இல்லாம ஏப்ரல் பத்தாம் தேதி குட் பேட் அக்லி படமும் வந்துரும். அதனால தொடர்ச்சியா வந்து அஜித் அவர்களுடைய ஃபேன்ஸ்க்கு இந்த வருஷம் பயங்கரமான ட்ரீட் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இன்னும் பெரிய ஹைப் இந்த படத்துல ஏத்தணுமே அப்படின்றதுக்காக இந்த கெட்டப் எல்லாம் மாத்தினாங்க. நமக்கு தெரியும், உடல் எடையெல்லாம் குறைச்சு அஜித் அவர்களை பார்க்கவே எப்ப எப்படி இப்படி ஸ்லிம்மா இருக்காரு பாரியா, இப்போ கெட்டப் சேஞ்ச் பண்ணா அப்படியே பழைய இடத்துக்கு போறாரு அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. என்னது ப-, ப-, பழைய இடத்துக்கே போறாருன்னா ஓ தீனா தலை போல வருமா அந்த மாதிரியா அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ அந்த வரிசையிலேயே தீனா படத்துலேருந்தே வத்தி குச்சி பத்திக்காதுடா அப்படின்ற அந்த பாட்டை திரும்ப இதுலயே உள்ள இன்ஃபியூஸ் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லி அழகா அது ஒரு ரீமேக் வேர்ஷனாக பண்ணியிருக்காங்களாம். இந்த ரீமிக்ஸில் டெஃபினட்டாக ரசிகர்கள் எல்லாரும் தியேட்டரில் அப்படியே ஆறாவாரத்தோட கொண்டாட போகிறாங்க அப்படின்றத சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ரீமிக்ஸை முன்னாடியே ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா வேணாம் வேணாம், அங்கே வந்து கியூரியாசிட்டி இல்லாமல் போயிடும். அப்படியே அந்த எதிர்பார்ப்போடையே எப்போ அந்த பாட்டு வரட்டும்னு சொல்லி எல்லாரும் உட்கார்ந்துருக்கணும் தேட்டரில் அப்படின்றதுக்காக அது எந்த ஒரு ரிலீஸும் பண்ணாமல் சைலண்டாக தேட்டரில் போய் பாருங்க, அது எங்கே வருதுன்னே ப்ரெடிக்ட் பண்ணாத மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ சீக்கிரமாகவே இந்த ரெண்டு திரைப்படங்களும் ஒரு பெரிய பிளாஸ்ட் கொடுக்க போகுது அப்படின்றது சந்தேகமே இல்லை. பராசக்தி படம் எல்லாருமே வந்து அந்த டீசரை பார்த்ததுக்கப்புறம் சுதா கோங்கரோட இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீலீலா அப்படின்னு சொல்லி எல்லாருமே இதில் நடிப்பை கலக்குவாங்க போலே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இது ஒரு பீரியாட்டிக் படம் அப்படின்றதுனால அந்த படத்துக்கான மெனக்கெடல் எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. இப்படி ஒரு நடிகர்கள் பட்டாளமே இருக்கும்போது வேற யாரெல்லாம் ஆட் ஆன் ஆவாங்க அப்படின்னு பார்த்தா சும்மா விடுவோம் நாங்க இப்ப பாருங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களும் இன்னும் ஆன்போர்ட் ஆயிட்டே இருக்காங்க. அந்த வரிசையில உன்னி முகுந்தனும் இப்போ ஆன்போர்ட் ஆயிருக்காரு. ஆல்ரெடி நேரடி தமிழ் படங்களான சீடன், இப்போ ரீசெண்டாக கருடன் அப்படின்ற படங்கள்லாம் நடிச்சிருந்தாரு. இது இல்லாம அவர் இப்போ மார்க்கோ அப்படின்ற படம் மலையாளத்துல கொடுத்த அந்த படம் பெரிய ஒரு சக்சஸ். அண்ட் அடுத்தபடியாக மோகன்லாலுடைய ப்ரொடக்ஷன்ல நடிக்கிறாங்க. இப்படிலாம் நிறைய நமக்காக சொன்னாங்க. அந்த வரிசையில இப்போ கண்டிப்பா மறுபடியும் தமிழ் படத்துல ஒண்ணு தேவைப்பா, நீங்க வந்துருங்க பேசாம அப்படின்னு சொன்னதும் மறுபடியும் இந்த பராசக்தி திரைப்படத்துல ஆன்போர்ட் ஆயிருக்காரு உன்னி முகுந்தன். அவருக்கு மலையாளத்துல பெரிய ஃபேன்ஸ் இருக்கு. மார்க்கோ டூ எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்கிற இந்த டைம்ல அப்படியே இடையில போயிட்டு தமிழ்ல என்ட்ரி கொடுத்து வந்தாரு அப்படின்னு சொல்லி தமிழ்ல இந்த திரைப்படத்துல மறுபடியும் நடிக்கிறாரு அப்படின்றதான் ஒரு சிறப்பான விஷயம். விஷ்ணு விஷால் அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலா கபடி கூட நடிச்சாலே அவர் அப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய திரைப்படங்கள்ல தொடர்ச்சியா அவர் நடிச்சிட்டே இருந்தாரு. கட்டா குஸ்தி படம்லாம் அவருக்கு ஒரு பெரிய சக்சஸ். எஃப்ஐஆருமே இப்படி ஒரு கதையா அப்படின்ற மாதிரி எல்லாரும் வியந்து பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. அது இல்லாம அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல இந்த லால் சலாம்லாம் நடிச்சாரு. அண்ட் அப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்தார். ஆனா இடையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்னு வரும்போது அந்த டைம்ல இவர் ஆரியன் அப்படின்னு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி படத்துடைய ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சாங்க. ஆனா படத்துடைய ஷூட்டிங் அப்படியே பாதியிலே நின்று போச்சு. என்னடா இது இப்படி நின்றுச்சு, சரி எப்படியாவது சீக்கிரமா போகும் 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 நாங்க அறிமுக இயக்குனரான பிரவீன் இந்த திரைப்படத்தை இயக்குனாப்ல. ஆனா போயிட்டே இருந்துச்சு, இழுத்துக்கிட்டே இருக்காங்க. எப்பதான் முடிப்பாங்கன்னு தெரியலையே, எதை ஷூட்டிங்கே எப்போ முடிப்பாங்கன்னு தெரியலையேன்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இழுவை போட்டு அப்புறம் மறுபடியும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல டேக் ஆஃப் ஆகி இப்போ ஒரு வழியாக அந்த படத்துடைய ஷூட்டிங்கை கதம் பண்ணிட்டாங்க, அதாவது கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ சாம் சிஎஸ் இந்த படத்துல இசையமைச்சிருக்காங்க. வாணி பூஜன்லாம் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய நிறைய நடிகர்கள் நடிகைகள்லாம் இருக்காங்க.
ஆனால் இந்த திரைப்படத்தில் இன்னும் பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன் வைக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் பாருங்கள் படத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க ஷூட்டிங்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி அந்த வீடியோ வேறு வைரலாக போயிட்டு இருந்துச்சு. இது இல்லாமல் விஷ்ணு விஷாலுக்கு மறுபடியும் ஒரு பெரிய அளவில் படங்கள் வரணும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள்லாம் காத்துட்டு இருக்கும்போது அதுக்கு தீனி போடுற மாதிரி நாரியன் படம் அமைஞ்சு போச்சுப்பா அப்படின்னு சொல்லி இந்த டீசரை பார்த்தவங்களே சொல்கிறாங்க. அப்போ இந்த படம் ஒரு அளவுக்கு நம்பிக்கை கொடுத்துருச்சு அப்படின்ற மாதிரி இப்போ டீமுமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. மாஸ்டர் படத்துக்கு அப்புறமா malavika mohanan அப்படின்னு சொன்னாலே ஆஹா அவங்களாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மலையாள இண்டஸ்ட்ரி தான் அவங்களுடைய பூர்வீகமாக இருந்தாலும் தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் வந்து இப்போ கலக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய படங்களில் நடிச்சிட்டாங்க, இருந்தாலும் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் அவங்களுக்கு கமிட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாஸ்டர் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று வந்துச்சு. அந்த ப்ராஜெக்ட் என்ன தெரியுமா அப்படின்னு கேட்டால் சரியான ஒரு ஷாக்கு தூக்கி போட்டாங்க. எஸ், it is like நம்ம ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்பில் லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் ஆல்ரெடி, அதாவது இந்த கோவிடுக்கு முன்னாடியே ஒரு படம் ப்ராஜெக்ட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மகளாக நடிக்க வேண்டிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிது. ஆனால் அது நடக்கவே கிடையாது அப்படின்ற மாதிரி இப்போ அப்செட்டாக சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த கோவிட் வந்ததுனால, இல்லைன்னா மறுபடியும் ஒரு பெரிய டேக் ஆஃப் கிடச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு சுச்சுவேஷனே புரியாமல் இருந்திருக்கு. ஏன்னா இந்த மாஸ்டர் படம் வேறு முடிகிற டைம், அது ரிலீஸ் ஆகிற டைமு, இப்படி இடையிலலாம் நிறைய கன்ஃபியூஷன் இருந்துச்சு. இது இல்லாமல் மறுபடியும் போய் ஹிந்தியில் ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அங்கே வேறு கிளம்புனாங்களாம். ஸோ இப்படிலாம் நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும்போது எல்லாத்தையும் விட்டு இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது கோவிட்ல இந்த படம் இழுத்துருச்சு, அதனால் என்னால் நடிக்க முடியாமல் போச்சு அப்படின்னாங்க. ஆனால் டெஃபினட்டாக அந்த படம் கூலியாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொன்னாலும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அவர் ஒரு படம் தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ கண்டிப்பாக அது கூலியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே பிளானை போட்டாங்க போல, ஆனால் இப்போ தான் அது டேக் ஆஃபே இருக்குது அப்படின்றது இவங்க சொல்லி தான்ப்பா எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு பெரிய ஷாக் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த கூலி படத்துடைய ஷூட்டிங்குமே நிறைஞ்சு முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்ததாக இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் பண்ணி சீக்கிரமாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேக வேகமாக எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்தில் cinema பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.